N I A என்ற ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்களை, அப்பாவி இஸ்லாமிய இளைஞர்களை தொடர்ந்து நோண்டிட்டே இருக்காங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை அவங்க நிம்மதியாவே வாழ விட மாட்டேன்றாங்க அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி சொல்லியிருக்காரு. முக்கியமா என்ஐஏனுடைய பவர் அதிகரிக்கிறதுக்கு காரணமே இந்த திமுக தான் அப்படின்ற மாதிரி சொல்லி திமுகவையும் சாடி இருக்காரு. அதை பற்றியும் அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய அப்பாவி இஸ்லாமியர்கள் உண்மையாலேயே அப்பாவிகள் தானா, அவனுங்க பண்ண பயங்கரவாத வேலைகள் என்னென்ன, திமுகவை இஸ்லாமியர்கள் எப்படிலாம் காரி துப்பி இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
என்டிஏ கூட்டணி ஆட்சின்றதை முடிவு பண்ணிட்டாங்க. அமித்ஷா ஏதோ ஒரு பிளான்ல இருக்காரு சார். அவர் ட்விட்டர்ல நேற்றைக்கு போடும்போது
ஆமா, என்டிஏ ஆட்சியை கொண்டு வந்துடணும் தான் அந்த முடிவு தான் இருக்கு. அதை ஓப்பனா சொல்லிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் போது ஊழல் புயலும் மது வெள்ளமும் ஒளியும் கரெக்டா சொல்லிட்டாரு.
அமித்ஷாவின் வியூகம் இந்தியாவின் பல மாநிலங்களை எடுபட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் எடுபட போகிறது என்பதை இருபத்தி ஆறு மே மாசம் திரும்பவும் நம்ம பேசுவோம். அப்ப நீங்க பாருங்க,
என்ன கால்குலேஷன் எனக்கு ஒன்றும் புரியல.
உங்களுக்கு புரியாட்டு சரியான கால்குலேஷன். உங்களுக்கு புரிந்த சதுரங்க வேட்டை படத்துல அந்த ஒரு வியூகம் வகுப்பாரு, அந்த நட்டி நடராஜ் சார் ஒரு வியூகம் வகுப்பாரு.
சரி, ஆமா,
அதுல வகுத்துட்டு உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்பாரு. எனக்கு புரியல, நல்ல வேலை உனக்கு புரிஞ்சா நான் வேற வியூகம் வகுப்புன்னு நினைச்சேன். அவ்வளவுதான். நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்ப வேற வியூகம் வகுத்துப்பாங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்க, இன்னும் எவ்வளவு பேர் புரியும், உங்களுடைய இயக்க தோழர்கள் எல்லாம் புரிஞ்சு.
ம்.
அதனால புரியாம இருக்கிறது நல்லது.
உனக்கு புரியல, அப்ப கண்டிப்பா அது சரியான திட்டமா தான் இருக்கும். ஒருவேளை உனக்கு அந்த திட்டம் புரிஞ்சு போயிருந்ததுன்னா கண்டிப்பா வேற ஏதாச்சும் ஒரு பிளான் அவங்க போட்டிருப்பாங்க. இந்த பிளானை மாத்த வேண்டியது வரும். இந்த அளவு நம்மளுடைய மாதேஷ் அண்ணாவை யாராலையும் பிஞ்ச செருப்பால அடிக்கவே முடியாது. அதுக்கும் பாருங்களேன், மாதேஷ் அண்ணா நல்லா பல்ல காட்டிட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. இவரெல்லாம் என்ன ஜன்மமோ. ரைட்டு, நாம கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் போற இந்த விஷயத்தை பாருங்க. கீழே புகைப்படம் ஏதோ குடும்ப அட்டை கேட்டு கலெக்டர் ஆபீஸ் போய் மனு கொடுத்த கூட்டம் அல்ல, என்ஐஏ டார்ச்சர் தாங்க முடியாமல் பாதுகாப்பு கேட்டு கலெக்டரிடம் மனு கொடுத்த ஜமாத்காரர்களின் படம். சம்பவம் ஏதோ உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் என நினைக்க வேண்டாம். நம்ம சிறுபான்மை பாதுகாவலன் அப்பா ஸ்டாலின் ஆளுகைக்கு உட்பட்ட ஆளுமைக்கு உட்பட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தில் தான் நடந்துள்ளது. நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்கிற என்ஐஏவிற்கு அதிகார உச்சவரம்பு மசோதா சட்டமாவதற்கு எதிர்த்து வாக்களிக்காமல் வெளிநடப்பு செய்தனர் திமுக எம்பிக்கள். ஏன் வெளிநடப்பு செய்தீர்கள், எதிர்த்து வாக்களித்து இருக்கலாமே என செய்தியாளர்கள் கேட்டதற்கு, அப்படி செய்தால் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறது திமுக என பிஜேபி திமுகவை பார்த்து சொல்லக்கூடும் என திமுக எம்பி ஆ ராசா அவர்கள் பேசியது நியூஸ் மினிட்டில் இன்றும் இருக்கிறது. அதுக்கான லிங்கை நான் கீழே கொடுக்குறேன், வேணா போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்றாரு. அதன் பிறகு காங்கிரஸ், திமுக, பிஜேபி உள்ளிட்ட அனைத்து எம்பிக்களும் சேர்ந்து அந்த மசோதா சட்டமாக்கப்பட்டது.
ஓவைசி உள்ளிட்ட வேறு சிலர் என மொத்தம் ஆறு எதிர்ப்பு வாக்குகள் மட்டுமே பதிவாகப்பட்டது. சபையில் திமுக முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பிறகு என்ஐஏவிற்கு சென்னையில் தென் மாநிலங்களுக்கான அலுவலகத்தை அமைக்க இடம் கொடுத்தது திமுக அரசு. இப்போது அப்பாவி முஸ்லிம் இளைஞர்கள் என்ஐஏவால் வேட்டையாடப்படுவது வாடிக்கையாகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் அப்பாவி இளைஞர்கள் என்ஐஏவால் தொடர்ந்து அச்சுறுத்தப்படுவதை கண்டித்து அனைத்து ஜமாத் நிர்வாகிகள், பாதிக்கப்பட்ட முஸ்லிம் குடும்பங்கள், அனைத்து இஸ்லாமிய அமைப்பு நிர்வாகிகள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரிடம் பாதுகாப்பு கேட்டு மனு அளித்தனர். பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும்னு பிஜேபியின் அத்தனை ஏஜென்சிகளையும் தமிழகத்தில் ஆட்டம் போட அனுமதித்திருக்கிறது திமுக அரசு. ஜும்மா மேடைகளில் பிரச்சாரம் செய்து திமுகவை ஜெயிக்க வைத்த சமூகம் இன்று பரிதவித்து பேய்மொழி முழிக்கிறது. நல்ல ஆலோசனை எல்லாம் எடுத்துக்கிட்டு எங்க பாய் உடன்பிறப்புகள் வருவார்கள், காத்திருப்போம் பகிர்வு அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜையும் அவர் போட்டிருந்தாரு. நான் உங்களுக்கு அந்த இமேஜை எங்க சைட்ல போடுறேன், பாத்துக்கோங்க. இவர் சொல்ற மாதிரி அவங்க எல்லாருமே உண்மையாலேயே அப்பாவி இஸ்லாமிய இளைஞர்களா இருந்திருந்தாங்கன்னா அவங்க ஏங்க கலெக்டர் ஆபீஸுக்கு போகணும், என்னையே இந்த மாதிரி தப்பான நடவடிக்கை எடுக்கிறாங்க, எங்களை ஃப்ரேம் பண்ண பாக்குறாங்கன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதானே. நீதிமன்றத்துக்கு போகாம எதுக்கு அவங்க கலெக்டர் ஆபீஸுக்கு போறாங்க? கலெக்டரால என்ன பண்ண முடியும்? என்ஐஏ மத்திய ஏஜென்சி, ஓகேவா? அதை இவரே தெளிவாவே இதுல சொல்றாரு. மத்திய ஏஜென்சிக்கு எதிராக ஒரு மாவட்டத்தினுடைய கலெக்டர் என்னங்க பண்ண முடியும்? இந்த இஸ்லாமியர்கள் இதெல்லாம் தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களா அதெல்லாம் நமக்கு தெரியல. உண்மையாலேயே என்ஐஏ பண்றது தப்பு. இஸ்லாமிய இளைஞர்கள் உண்மையிலேயே அப்பாவிகள். அப்பாவி இஸ்லாமியர்கள் மீது என்ஐஏ அடக்குமுறையை கையாளுறாங்கன்னா இவங்க நேரா நீதிமன்றத்தை நாட வேண்டியதானே, என்ஐஏ மேல கேச போட வேண்டியதானே. அதை விட்டுட்டு எதுக்கு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போறீங்க? ஒரு அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனை உருவாக்குறதுக்கு தானே. உங்க மேல நியாயம் இருந்ததுன்னா ஒண்ணு நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கணும், இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும். ரெண்டு இடத்துக்கும் போகாம சம்மந்தமே இல்லாம கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஏன் போயிருக்கீங்க? இதுல அப்பாவி இஸ்லாமிய இளைஞர்களை தொடர்ந்து தொந்தரவு செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வேற. இதுல இவரு என்ஐஏ பத்தி சொல்றது, பாஜகவை பத்தி சொல்றது, இஸ்லாமியர்களை அப்பாவிகள்னு சொல்றதுல எனக்கு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. அதெல்லாம் ஏன் என்ன காரணம் அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்றேன். ஆ ராசா அவர்கள் சொன்னதா இவரு ஒரு மேட்டர் சொல்றாரு இல்லையா, அது உண்மைதான். ஆ ராசா அவர்கள் மட்டும் கிடையாது, திமுக எம்பிக்கள் அது மாதிரியான ஒரு கருத்தை தான் அப்போ சொல்லியிருந்தாங்க. அப்புறம் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பல இடங்கள்ல பல இஸ்லாமியர்கள் திமுகவிற்கு எதிராக போராட்டம்லாம் பண்ணாங்க. எத்தனை பேர் அதை ஞாபகம் வச்சிருப்பாங்கன்னு தெரியல. உங்களுக்காக ஒரு சின்ன போர்ஷனை மட்டும் போடுறேன், கொஞ்சம் பாருங்க.
ஒரு ஒரு வீடு விடாம அப்படி நாங்க இந்த ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி தெரு தெருவா கஷ்டப்பட்டதுக்கு எங்களுக்கு கொடுக்கிற சன்மானம் அது. திமுக அரசாங்கம் கொடுக்கிற சன்மானம் அது.
இந்த வீடியோவை என்னால் ஃபுல்லாக போட முடியாது. ஃபுல்லாக போட்டால் எல்லோ டாலர் வந்துருது, இல்லைன்னா மானிடைஸ் பண்ண மாட்டேன்றாங்க. அதனால நான் உங்களுக்கு அந்த குட்டி போர்ஷனை மட்டும்தான் போட்டிருந்தேன்.
அந்த வீடியோல அவர் என்னெல்லாம் சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வேர்பலா சொல்றேன். அதாவது இந்த பாய் என்ன சொல்றாருன்னா, திமுகவுக்கு முரட்டுத்தனமா முரட்டுத்தனமா நாங்க தெரு தெருவா போய் பிரச்சாரம் பண்ணோம், நாங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணோம், அதிமுகவுக்கு யாரும் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி ரோடு ரோடா போய் பிரச்சாரம் பண்ணோம், எங்களுடைய எல்லா சமுதாய மக்களையும் ஒன்றிணைத்து எல்லாருமே திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, யாரும் அதிமுகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி எல்லாருமே நாங்க திமுகவுக்கு ஓட்டு போட வச்சோம். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்படி பண்ணிட்டாங்களே சொல்லி இந்த பாய் கதறாரு. இந்த வீடியோல ஒரு இடத்துல இந்த பாய் சொல்லியிருப்பாரு, எங்களுக்கெல்லாம் அதாவது இஸ்லாமியர்களுக்கெல்லாம் வீடே கிடைக்கிறது இல்ல, வாடகைக்கு வீடே கிடைக்கிறது இல்ல, பஸ்ல நாங்க ஏறணும்னா எங்களை எல்லாருமே வித்தியாசமா பாக்குறாங்க, எங்களை பார்த்து பயப்படுறாங்க, எங்களை மத்தவங்கள மாதிரி சாதாரணமா பார்க்காம வித்தியாசமா பாக்குறாங்கன்னு சொல்லி ஓனழுது ஒப்பாரி வைக்கிறாரு.
புர்காவோட என் பொண்ணெல்லாம் பஸ்ல போனா பயப்படுது, பக்கத்துல உட்கார்றதுக்கு யாருன்னா பயப்படுறான். ஒரு வீடு கொடுக்க மாட்டான் முஸ்லீம்னா.
இதுக்கெல்லாம் காரணம் திமுகவா, அதிமுகவா, இல்ல பாஜகவா? கிடையாது. இங்க இருக்கக்கூடிய பல அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பண்ண பயங்கரவாத செயல்கள் தான். கோவை குண்டு வெடிப்புக்கு காரணமா இருந்த மூளையா இருந்த பாட்ஷா செத்து போனதுக்கு அப்புறமா அவனுடைய பணத்தை ஊர்வலமா கொண்டு போனீங்க. ஒரு பயங்கரவாதிய போராளி மாதிரி நீங்க பில்டப் கொடுத்தீங்க. ஏன் கொடுத்தீங்க? ஒரு தீவிரவாதிய ஒரு பயங்கரவாதிய நீங்க போராளி மாதிரி பில்டப் கொடுத்தீங்கன்னா அதை பார்க்கக்கூடிய சாமானிய மக்கள் உங்களை என்னன்னு நினைப்பாங்க? அதெல்லாம் நீங்க யோசிக்கவே மாட்டீங்களா? இஸ்லாமியர்களுக்கு வீடே கொடுக்க மாட்டேன்றாங்க, எங்களை பஸ்ல ட்ரெயின்ல பார்த்தா எல்லாருமே பயப்படுறாங்க, எங்களை வேற்று கிரக மனிதர்கள் மாதிரி பாக்குறாங்க, இஸ்லாமியர்கள் கடையில ஹிந்துக்கள் பெருசா பிசினஸே பண்றதில்ல அப்படின்ற மாதிரி எல்லாம் இவர் சொல்றாரு இல்லையா? அது எல்லாமே உண்மைதான். அதுக்கான காரணங்களை கொஞ்சம் நீங்களே உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க சார், அதுக்கான விட உங்களுக்கே கிடைக்கும். இந்திய ராணுவ வீரர்களை பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கொல்லும் பொழுது அந்த செய்தியா வெளியில வரும் பொழுது அதுக்கு கீழே சிரிச்சு வைக்கிறது யாரு? அல்லாஹ் மதுல்லான்னு சொல்லி கமெண்ட் போடுறது யாரு? பாகிஸ்தான் கிரிக்கெட் பிளேயர்ஸை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறோம்னு இந்தியன் டீமை அசிங்கப்படுத்துறது யாரு? பயங்கரவாதிகளை சப்போர்ட் பண்றது, பயங்கரவாத தாக்குதல்களுக்கு சப்போர்ட் பண்றதுன்னு நீங்க பண்ணீங்கன்னா உங்களை எல்லாருமே இப்படிதான் சார் பார்ப்பாங்க. எங்களுக்கு நாடு முக்கியம் கிடையாது, மதம் தான் முக்கியம்னு எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க. அது மாதிரியான விஷயங்கள் வைரலா பரவும் போது அதை பார்க்கக்கூடிய மக்கள் உங்களை இப்படிதானே நினைப்பாங்க. இது மாதிரியான விஷயங்கள், கேடுகெட்ட விஷயங்கள் இஸ்லாமியர்கள் பண்ணும் பொழுது அதை பார்க்கக்கூடிய சக இஸ்லாமியர்கள், இந்தியா நம்முடைய நாடு, நம்ம நாட்டுடைய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க, நாம சிரிக்க கூடாது சிரிக்க கூடாதுன்னு ஏதாச்சும் ஒரு இஸ்லாமியராச்சும் சொல்லியிருக்காரா? இல்லையே, இல்லையே. ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் தவறானவர்கள், இந்த நாட்டிற்கு எதிரானவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஆனா பல அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிற்கு எதிரான கருத்துக்கள், தேச விரோத கருத்துக்கள் தான் சொல்றாங்க. கோயம்புத்தூர்ல ஜமேஷா முபின் அவனை பத்தியும் அவருடைய வாழ்க்கை பத்தியும் நாம தான் பார்த்தோமே. ஹவாலா பண பரிவர்த்தனைகள்ல எந்த சமூகத்தினர் நிபுணத்துவம் வாய்ந்தவங்களா இருக்காங்க?
அது இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இவர் சொல்றாரு இல்லையா, என்ஐஏ தமிழக அப்பாவி இஸ்லாமியர்கள் மீது அடக்குமுறையை கையாளுறாங்கன்னு. இவரு நியூஸ பாக்குறாரா இல்லையான்னு தெரியல. பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தமிழகத்துல உலவுறாங்க அப்படின்ற செய்தி எவ்வளவு வந்திருக்கு, எத்தனை பேரை கைது பண்ணிருக்காங்க. சிஏஏ என்ஆர்சி இதெல்லாம் வரும்பொழுது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எப்படிலாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, இப்பதானே தெரியுது ஏன் இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னு. ஏன்னா பல இஸ்லாமியர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்களே கிடையாது, வெளிநாட்டிலிருந்து சட்டவிரோதமா உள்ள வந்தவனுங்க தான். ஆக்சுவலா இந்த சிஏஏ என்ஆர்சி மாதிரியான விஷயங்கள் ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணது காங்கிரஸ். பட் காங்கிரஸ் ஓட் பேங்கிங்காக அந்த ஒரு விஷயத்த பண்ணவே இல்லை. அது நல்ல விஷயமா இருக்கு அப்படிங்கறதுனாலயும் அதுல ஒரு சில சீர்திருத்தங்கள் பண்ணியும் பாஜக அதை இப்போ இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. இந்த நோக்கத்தின் அடிப்படையில இதெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம இங்க இஸ்லாமியர்கள் வராங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த திட்டங்களையும் பாஜகவும் எதிர்க்கிறது முட்டாள்தனமானது. நான் முன்னாடியே சொன்னதுதான், என்ஐஏ மேல தப்பு இருந்ததுன்னா உண்மையாலேயே என்ஐஏ இஸ்லாமியர்களை தவறான நோக்கத்துல பாக்குறாங்க, அவங்க மேல அடக்குமுறையை கையாளுறாங்கன்னா எந்த தப்பும் செய்யாத அப்பாவி இஸ்லாமியர்கள் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதானே, காவல் நிலையத்துக்கு போக வேண்டியதானே, ஏன் சம்மந்தமே இல்லாம கலெக்டர் ஆபீஸ்க்கு வராங்க? ஒரு மாவட்ட கலெக்டரால மத்திய ஏஜென்சிக்கு எதிராக என்ன பண்ண முடியும்? ஒரு மாநில அரசாலேயே மத்திய ஏஜென்சிக்கு எதிராக ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது கலெக்டர் கிட்ட போய் இது மாதிரிலாம் நீங்க முறையிட்டீங்கன்னா அவரால் என்னங்க பண்ண முடியும்? இப்ப நம்ம என்ஐஏ பத்தி பார்க்கலாம். இவன் மட்டும் கிடையாதுங்க, இவனை மாதிரி ஏகப்பட்ட பேர் என்ஐஏவுக்கு எதிராக தான் பேசிட்டு வராங்க. என்ஐஏ அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுது, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு அப்பாவி இஸ்லாமியர்களை தொடர்ந்து தாக்கிட்டே இருக்காங்க, தொடர்ந்து நோண்டிட்டே இருக்காங்க, தொடர்ந்து இஸ்லாமியர்களை நிம்மதியா வாழவே விட மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் தான் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. பட் இந்த இடத்துல ஒரு விஷயத்த நம்ம கண்டிப்பா சொல்லியே ஆகணும். என்ஐஏனுடைய கன்விக்ஷன் ரேட் இருக்கு இல்லையா, அது நூறு சதவீதம். நூறு சதவீதம். அவங்க ஒருத்தனை பிடிக்கிறாங்கன்னா கண்டிப்பா அவன் தீவிரவாதியாகவோ பயங்கரவாதியாவோ தான் இருப்பான். அவன் கண்டிப்பா இந்த நாட்டிற்கு எதிரான சதி வேலைகள்ல ஈடுபட்டிருப்பான். எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம என்ஐஏ ஒருத்தர் மேலையும் கையை வைக்க மாட்டாங்க. நூறு சதவீதம் ஆதாரம் இருந்தா மட்டும்தான் என்ஐஏ அந்த பயங்கரவாதிகள் வீட்டுக்குள்ளேயே போவாங்க, அவனுங்களை தட்டி தூக்குவாங்க. இதெல்லாம் கண்டிப்பா அவனுங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் நாம சிம்பத்தி கிரியேட் பண்ணலாம், இங்க இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை உண்டு பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இது மாதிரியான கட்டுக்கதைகளை தொடர்ந்து இவனுங்க சொல்லிட்டே இருக்கானுங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அந்த பதிவு போட்ட நபருக்கு சொல்ல விரும்புறேன். இஸ்லாமியர்களை இந்தியால மட்டும் கிடையாது, உலக நாடுகள் முழுவதும் சந்தேக கண்ணோட தான் பார்ப்பாங்க. ஏன் எதுக்கு அப்படின்றத கொஞ்சம் தேடி பிடிச்சாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இங்க இவங்க என்ஐஏ மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க இல்லையா, இதே மாதிரியான குற்றச்சாட்டை மற்ற நாடுகள் மீது நீங்க வைப்பீங்களா? ஒண்ணு இல்லைங்க, இந்த அரபிக் கண்ட்ரிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதாவது நல்ல செல்வம் கொழித்த அரபிய நாடுகள், அவங்க மற்ற இஸ்லாமிய நாடுகளை இந்த பாகிஸ்தானு, ஆப்கானிஸ்தானு, பங்களாதேஷ் இங்கிருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களை ஏத்துக்கவே மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்கள இஸ்லாமியர்களே அவங்க கன்சிடரே பண்ண மாட்டாங்க. இதுக்கெல்லாம் இவங்க என்ன சொல்ல போறாங்க? அமைதி மார்க்கம் அமைதி மார்க்கம்னு சொல்லுவாங்க. இவங்க உண்மையாலேயே அந்த பேருக்கு ஏத்த மாதிரி அமைதியா இருந்திருந்தாங்கன்னா இவங்களுக்கு இந்த அளவு ட்ரபிள்ஸ் எந்த நாட்டிலும் இருந்திருக்காது. இவங்க எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் மைக்ரேட் ஆயிட்டு போறாங்களோ அந்த நாட்டுல எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்றாங்க, ஒரு அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனை உருவாக்குறாங்க. நீங்க எக்ஸாம்பிளுக்கு இந்த பிரேசில் எடுத்துக்கலாம், ஸ்பெயின்ல எடுத்துக்கலாம், ஜெர்மனில எடுத்துக்கலாம். இப்போ ரீசெண்ட் டேஸ்ல யூரோப் கண்ட்ரீஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கலவரங்கள்லாம் நடக்கிறதுக்கு பின்னணியில யார் இருக்கா அப்படின்றத கொஞ்சம் தேடி பாருங்க, உங்களுக்கே புரியும். இவங்களை விட சிறுபான்மையா இருக்கிறவங்க இவங்கள மாதிரியே உணவு முறையை ஃபாலோ பண்றவங்க தான் யூதர்கள். யூதர்களை உலக நாடுகள் எப்படி மதிக்குது, இவங்கள உலக நாடுகள் எப்படி மதிக்குது, கொஞ்சம் நீங்களே வச்சு பாருங்க. அந்த கம்பாரிசனை நீங்களே பார்த்துக்கோங்க. ஏன் எதனால அப்படின்றத கொஞ்சம் தேடி படிச்சு பாருங்க. இது எதுவுமே பார்க்காம எதுவுமே படிக்காம மற்ற நாடுகள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை கூட கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காம பொத்தாம் பொதுவா இவங்களுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணியே ஆகணும், அப்பதான் நமக்கு ஓட்டு போடுவாங்க சொல்லிட்டு இது மாதிரி கேவலம் ஓட்டுக்காக நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. கடைசியாக ஒரு இஸ்லாமிய இளைஞர் போட்ட பதிவை காட்டுறேன் பாருங்க. திமுக ஆட்சியில் இஸ்லாமிய சமூக ஆர்வலர்களை குறிவைத்து கொலை செய்யும் கொலைகார கும்பல். கனிம வளங்கள் கொள்ளைக்கு எதிராக களமாடிய சமூக ஆர்வலர் ஜகுபர் அலி. போதைப் பொருளுக்கு எதிராக களமாடிய சமூக ஆர்வலர் வசீம் அக்ரம். வக்ஃபு சொத்து ஆக்கிரமிப்புக்கு எதிராக களமாடிய ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன். காவல்துறையை இடைமாற்றுவதும் சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து கவன ஈர்ப்பு தீர்மானம் நோட்டீஸ் கொடுப்பதும் தீர்வாகுமா? தமிழகத்தில் சந்திச்சிருக்கும் சட்ட ஒழுங்கு அப்படின்ற மாதிரி ஒரு இஸ்லாமியர் இந்த போஸ்ட போட்டிருக்காரு. இதெல்லாம் மட்டும் நல்லா வாய் கிழிய கிழிய பேசுங்க. ஆனா பயங்கரவாதி பாஷாவை மட்டும் ஏதோ புனிதர் மாதிரியும் போராளி மாதிரியும் அந்த பயங்கரவாதி பாஷாவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுங்க. உண்மையாலேயே இந்த மூன்று இஸ்லாமியர்கள் இறந்ததுல உங்களுக்கு வருத்தம் இருக்குன்னா அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல கூடின கூட்டம், இந்த பாஷா பயங்கரவாதி பாஷா செத்தப்போ கூடின கூட்டம், இந்த அப்பாவி இஸ்லாமியர்கள் இறந்தப்போ கூடுனாங்களா? இல்லையே, இல்லையே, யாரும் பெருசா வரவே இல்லையே. இப்போ ஆரம்பத்துல நான் சொன்ன விஷயத்த இப்போ கனெக்ட் பண்ணி பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.